Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். சரியா ரெண்டு மணி பதினாலு நிமிஷம் ஐம்பத்தி ரெண்டு செகண்ட் இப்போ ஒரு டீச்சர் லியாலட்சுமியை தூக்கிக்கிட்டு, அதாவது லியாலட்சுமியோட உடம்பை தூக்கிக்கிட்டு அந்த செப்டிக் டேங்க் பக்கத்தில் போகிறாங்க. அடுத்த ஆறு செகண்டில் ரெண்டு மணி பதினாலு நிமிஷம் ஐம்பத்தெட்டு செகண்ட் இப்போ அந்த டீச்சர் அதே குழந்தையோட உடலை தூக்கிட்டு திரும்ப வெளியில் போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கே அந்த ஸ்கூலில் வேலை பார்க்கக்கூடிய டிரைவரோ இல்லை செக்யூரிட்டியோ வந்து அந்த செப்டிக் டேங்கோட ஓட்டை அப்படிங்கிறது சின்னதாக இருக்குது. பொதுவாக செப்டிக் டேங்கில் அந்த ஓட்டை சின்னதாக தானே இருக்கும். அதை அடித்து உடச்சி கொஞ்சம் பெருசாக்குறாங்க. அதாவது ஒரு குழந்தை உள்ளே விழுற அளவுக்கு அந்த ஓட்டையை வந்து பெருசாக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நபர் வந்து இந்த ஒட்டடை அடிப்பாங்கல்ல, அந்த குச்சை எடுத்துகிட்டு வந்து உள்ளே நோண்டி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் ஒரு கம்பி எடுத்துகிட்டு வந்து நோண்டி பார்க்குறாங்க. ஸோ இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் அந்த லியாலட்சுமியோட அப்பாவும் அம்மாவும் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த ஸ்கூல் நிர்வாகம் சொல்றாங்கல்ல, அந்த குழந்தை வந்து செப்டிக் டேங்க் உள்ளதான் விழுந்து இறந்து போச்சு அப்படின்னு, அதை எப்படி நம்புவாங்க? நீங்களே சொல்லுங்க. இந்த விஷயத்துல இந்த ஸ்கூல் நிர்வாகம், அங்க வேலை பார்க்கக்கூடிய டீச்சர்ஸ் மட்டும் கிடையாதுங்க, இந்த குழந்தைய போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர்லேருந்து இந்த கேஸை விசாரிக்கிற police அதிகாரிகள் வரைக்கும் எல்லாமே ஒரு கேம் பிளே பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த சிஸ்டமே, இந்த வழக்குல இந்த சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகி தப்பு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இந்த அப்பா அம்மாவுக்கு, இந்த லியாலட்சுமியோட அப்பா அம்மாவுக்கு எப்படி இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைச்சது அப்படின்னு சொல்றேன். ஏன்னா இந்த அப்பா அம்மாவுக்கு ஆரம்பத்துலேருந்தே தன்னுடைய குழந்தை வந்து செப்டிக் டேங்க்ல இருந்து விழல அப்படின்னு ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அதுக்கான ஆதாரமா நிறைய விஷயத்த அவங்க சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தங்களுடைய குழந்தை வந்து எப்படி இறந்தது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். குழந்தை இறந்து போயிடுச்சு, பட் ஆனால் அது எப்படி இறந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்குல்ல. ஸோ அந்த அடிப்படையில் அவங்களுக்கு இந்த police விசாரணை, இந்த பள்ளி நிர்வாகம் சொல்றது இது மேல ஒரு பெரிய நம்பிக்கை அப்படிங்கிறது இல்லாமலே இருந்திருக்கு. ஸோ ஒரு அட்வொகேட்டை பிடிச்சி இந்த கேஸை வந்து எஸ்பி ஆஃபீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுப்போம், இல்லைனா ஹை கோர்ட்டுக்கு இந்த கேஸை எடுத்துட்டு போவோம் அப்படின்னு அவங்க ஒரு அட்வொகேட்டை வச்சு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா போலீஸோட விசாரணை மேல vikravandi police ஸ்டேஷன்ல தான் இந்த கேஸ் வந்து பதியப்பட்டு அவங்க தான் விசாரிக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய விசாரணை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ அடுத்து என்ன பண்ணலாம், இந்த கேஸை எப்படி ஃபார்வர்ட் பண்ணலாம், இது உள்ள என்ன நடந்திருக்கு, எப்படி உண்மையை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த வேலையை வந்து அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த விஷயம் அந்த police தரப்புக்கும் சரி பள்ளி நிர்வாக தரப்புக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ அவங்க கூப்பிட்டு உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்குறப்போ எங்களுக்கு எங்க குழந்தை எப்படி தான் இறந்ததுன்னு தெரியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்டினா நம்புவீங்களா, அதுக்கப்புறம் எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டீங்களா அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை போயிருக்கு. இந்த அப்பா அம்மாவும் அந்த வழக்கறிஞரும் சரி, சரி நீங்க சிசிடிவியை காட்டுங்க, அதுக்கப்புறம் நம்ம நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. police தரப்புலேருந்து சரி ஒரு பெரிய படைபலத்தோட ஒரு இருபது முப்பது போலீஸை நிற்க வச்சுட்டு அங்கே கூப்பிட்டு அந்த அப்பா அம்மா அந்த அட்வொகேட்டை வந்து சிசிடிவியை பார்க்க சொல்கிறோம் அப்படின்னா நம்ம ஏதாவது மேனேஜ் பண்ணி ஸ்கிப் பண்ணி அப்படி இப்படி காமிச்சிடலாம். ஸோ அவங்கள வந்து ஒரு மிரட்டல் தோணிலே வச்சு இதை பாருங்க உங்க குழந்தை இதை இப்படி இங்கேருந்து தூக்கிட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி கட் பண்ணி ஏதாவது காட்டி சமாளிச்சிடலாம். ஸோ சமாளிச்சுட்டா அந்த கேஸ் அப்படியே முடிஞ்சிடும், இந்த அப்பா அம்மாவும் அமைதியாகிடுவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அவங்கள வர வச்சு அந்த சிசிடிவியை காட்டுற வேலை அப்படிங்கிறத டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து இந்த கேஸை விசாரிக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் அந்த டீமே பண்ணியிருக்காங்க. ஆனால் அங்கே என்ன ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அந்த சிசிடிவியை ப்ளே பண்ணி காட்டுறதுக்குன்னு ஒரு ஆஃபீஸர் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க ப்ளே பண்ணி காட்டுறவங்க இந்த விஷயத்த கொஞ்சம் ஃபேவராக, அந்த அப்பா அம்மாவுக்கு ஃபேவராக கொஞ்சம் ஃபுல்லாகவே ப்ளே பண்ணி காட்டியிருக்காங்க. பட் வெளியில ஒரு இருபது முப்பது police நின்றுருக்காங்க. ஒரு நெருக்கடியான சூழலில் இருக்கப்ப தானே இவங்க பயத்தில் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம்னு தெரியாமல் ஆ எல்லாம் சரியாக தான் இருக்குதோ அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா இவங்க ஏற்றுக்கணும்ல, ஒரு நெருக்கடியில் வேற வழியே கிடையாதுல்ல. அதை மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி இந்த சிசிடிவியை பார்க்க சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த அப்பா அம்மா அந்த அவங்களுடைய அட்வொகேட் எல்லாரும் அந்த சிசிடிவியை பார்க்குறப்போ அங்கே அந்த சிசிடிவியை ப்ளே பண்ணுற அந்த சார் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறப்போ என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, இவங்க இதை மாதிரி குழந்தை இறந்த லியாலட்சுமி எப்போ இறந்தது அப்படின்னு தெரியல, அது காலையிலேயே கூட பதினோரு மணிக்கு இவங்க சொல்கிற மாதிரி இறந்துருக்கலாம். பட் அந்த செப்டி டேங்க் இருக்கிற இடத்த ஒரு சிசிடிவி இருக்கும்ல, ஸோ அந்த சிசிடிவிக்குள்ள ரெண்டு மணி பதினாலு நிமிஷம் ஐம்பத்தி ரெண்டு செகண்ட் இப்போ தூக்கிட்டு வந்துட்டு, அதாவது செப்டி டேங்குலேருந்து நாங்கள் தூக்கிட்டு போகிறோம் அப்படின்னு சிசிடிவியை காட்டுறதுக்காக அந்த ஒரு நாடகம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இதை இவங்க பார்க்குறாங்க. பார்த்ததோட மட்டும் இல்லைங்க, அந்த அட்வொகேட் வந்து அங்கேயே பிளான் பண்ணி, ஏன்னா இந்த சிசிடிவி வந்து நாளைக்கு இல்லாமல் போகலாம், ஏதாவது கரெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம், இல்லை சிசிடிவி இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிறதுனால அந்த சிசிடிவி பிளே பண்ணி காமிச்சதை மொபைலில் வந்து எல்லாருமே வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த அப்பா அம்மாவும் எடுத்திருக்காங்க, அந்த அட்வொகேட்டும் வீடியோ எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாம் வந்து ப்ரெஷர் பண்ணுறதும் சரி இவங்க வேற வழி இல்லை, இவங்களுக்கு பயமாயிடுச்சு, நம்மளை என்ன ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு பயம் ஏற்பட்டிருக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த சிசிடிவியை பார்த்துட்டு உறுதி பண்ணிக்கிட்டு, அதாவது நம்ம குழந்தை வந்து செப்டி டேங்கில் விழுந்து இறக்கல அப்படிங்கிற விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணிட்டு அங்கேருந்து வெளியில வந்துடுறாங்க. பட் அதை வந்து போலீஸ்கிட்ட பேச முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. பட் நேராக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அடுத்த சில மணி நேரத்தில் கூட என்ன வேணாலும் நடக்கலாம், இந்த அட்வொகேட்டுக்கோ அந்த அப்பா அம்மாவுக்கோ என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற சூழலில் நேராக போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மேஜிஸ்ட்ரேட்டை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இதை பாருங்க, இந்த குழந்தைய செப்டிக் டேங்க் கூப்பிட்டு போகிற வீடியோ சிசிடிவி அதை நாங்கள் மொபைலில் எடுத்திருக்கோம் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க வெளியில் தூக்கிட்டு போகிறது இந்த விஷயத்தெல்லாம் இவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்பி ஆஃபீஸ்லையும் போயிட்டு இதை மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இது சம்பந்தமாக ஹைகோர்ட்டில் வந்து பெட்டிஷன் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பா அம்மாவும் அந்த அட்வொகேட்டும் சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ்ல இந்த விஷயம் வந்து ஒரு பெரிய திருப்பு முனையா மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த பள்ளி இப்போ இவங்க சொல்ற மாதிரி அந்த குழந்தை செப்டி டேங்க்ல விழுந்து இறக்கல அப்படின்னா மொத்தமா எல்லாருமே தப்பு பண்ணியிருக்காங்க, ஒருத்தங்க ரெண்டு பேர் கிடையாது. அந்த பள்ளி நிர்வாகம் தப்பு பண்ணியிருக்கு, பள்ளி நிர்வாகத்தில் வேலை பார்க்குற டீச்சர்ஸ் எல்லாம் போய் சொல்லியிருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டல், இந்த குழந்தைய வந்து அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்கல்ல, அந்த போஸ்ட்மார்ட்டம் அந்த டாக்டர்ஸ் வந்து போய் சொல்லியிருக்காங்க. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, குழந்தையோட நுரையீரல்ல தண்ணி அதிகமாயிடுச்சு, அதாவது தண்ணி அதிகமாகி தான் அந்த குழந்தை இறந்துருக்கு, அதாவது செப்டி டேங்க்ல தான் விழுந்து இறந்துருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கை விசாரிச்ச அந்த போலீஸும் எல்லாருமே அவங்களுக்கு ஆதரவா, அந்த அதிகார வர்க்கம் இருக்குல்ல, ஸோ அவங்களுக்கு ஆதரவா செயல்பட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த லியாலட்சுமியோட அம்மா வந்து சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த யூனிஃபார்ம் எல்லாம் காமிச்சு நிறைய மீடியாவில் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. என்னுடைய குழந்தையோட யூனிஃபார்ம்ல இதை பாருங்க, இந்த இடத்த ரத்த கரை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவில் காமிச்சிருந்தாங்க. ஸோ அந்த விஷயம் வந்து போலீஸ்க்கு வந்து ஒரு பெரிய உறுத்தலாக இருந்திருக்கு. எப்படியோ இவங்க கைக்கு வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் அந்த டைம்லேயே வந்து யூனிஃபார்ம் வராமல் பண்ணியிருக்கணும் அப்படின்னா நினைச்சிருந்தா பண்ணியிருப்பாங்க. பட் எப்படியோ மிஸ் ஆகி இந்த அப்பா அம்மா கைக்கு அந்த யூனிஃபார்ம் வந்துடுச்சு. ஸோ அந்த யூனிஃபார்மை திரும்ப வாங்கணும் அவங்கள்ட்ட இருந்தால் அவங்க வந்து அதை ஒரு எவிடன்ஸாக காட்டுறாங்க. அப்படிங்கிறப்போ police வந்து police தரப்புலேருந்து இன்ஸ்பெக்டரே வந்து அந்த லியாலட்சுமியோட வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் அவங்க அப்பா அம்மா கூட ஆர்கியூ பண்ணி அது இதுன்னு பேசி அந்த யூனிஃபார்மை திரும்ப வாங்கிட்டு போயிருக்காங்க. ஏன்பா அந்த அப்பா அம்மா அந்த யூனிஃபார்மை கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு படைப்பாளத்தோட ஒரு சாதாரண ஒரு குடும்பம் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் வந்து அப்படி கேட்குறாங்க, அது மிரட்டுற மாதிரியும் இருக்காது, சாஃப்டாக கேட்குற மாதிரியும் இருக்காது, அதை மாதிரி கேட்குறாங்க அப்படிங்கிறப்போ கொடுத்து தான் ஆகணும், வேற வழியே கிடையாது, கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுலேயும் என்ன ஒரு விஷயம் இவங்க தெளிவாக பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ரத்தக்கரை இருக்கும்ல, அந்த யூனிஃபார்மை ஆல்ரெடி ஃபோட்டோ காப்பி எடுத்து வச்சிருக்காங்க. அந்த ஃபோட்டோவை மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்டையும் காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்துருக்க அந்த பெட்டிஷன்லையும் இதை வந்து அட்டாச் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்துல என்ன அப்படின்னா, ஏன் ஒரு சிறுமி, ஒரு மூன்றரை வயது சிறுமி ஸ்கூலுக்கு போனவங்க ஜனவரி மூணாம் தேதி இறந்து போறாங்க. ஸோ அந்த விஷயத்துக்கு பின்னாடி ஏன் இவ்வளவு டிராமா கிரியேட் பண்ணப்பட்டது அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. ஸ்கூலுக்கு வர சிறுமி இப்போ எப்படியோ இந்த அப்பா அம்மா சொல்ற மாதிரி ஒரு டீச்சர் அடிச்சு அந்த குழந்தை இறந்து போயிருந்தா கூட, அந்த டீச்சர் அடிச்சாங்க இறந்து போயிட்டாங்க, ஒரு பெரிய தவறு நடந்துச்சு, பெரிய வருத்தம் தெரிவிக்கிறோம், எங்களால் முடிஞ்ச விஷயங்களை அந்த சிறுமியோட குடும்பத்துக்கு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி நிர்வாகம் இதை ஒத்துக்கிட்டு போறதுல என்ன விஷயம் இருக்கு? ஸோ இந்த பள்ளி நிர்வாகம் ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்க போயிட்டு அதுக்கு துணையா காவல்துறை, அங்க இருக்கக்கூடிய vikravandi police ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய நபர்கள், நிறைய police வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. ஸோ அந்த doctor அந்த குழந்தையோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே தவறா வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தானே இப்ப போகுது. நாம பெருசா ஒரு கேஸ்ல நம்புறது எது அப்படின்னா, அது ஒரு மர்டர் கேஸ், எந்த கேஸாக இருந்தாலும், ஒரு பெண் சம்பந்தமா எந்த கேஸாக இருந்தாலும் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அந்த குற்றம் எவ்வளோ பெருசாக நடந்திருக்கு, எதை மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட்மார்ட்டத்தை தான் நாம பெருசாக நம்புவோம், அதுக்காக தான் காத்திருப்போம். பட் இப்போ இவங்க சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பார்க்குறப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே தப்பாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயம் போறப்போ எதை நம்புறது அப்படின்னே தெரியல. எந்த கேஸ்ல யார் சொல்றதை நம்புறது? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்றதை நம்புறதா, இல்ல investigation ஆஃபீஸர் சொல்றதை நம்புறதா, யாரு சொல்றதை நம்புறது? இந்த கேஸ்ல மட்டும்தான் இப்படி நடந்துட்டு இருக்கா, இல்ல நாம உண்மை நம்பிட்டு இருக்கோம்ல சில கேஸ், அந்த கேஸ்லயும் இப்படி தான் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு பெரிய கேள்விகள் வந்திருக்கு. ஸோ இந்த கேஸ் இன்னைக்கு அந்த அப்பா அம்மா வந்து நாங்கள் ஹைகோர்ட்டுக்கு எடுத்துட்டு போறோம், அவங்க பெட்டிஷன் போட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி அப்படின்னா, தமிழ்நாட்டில் எங்க ஒரு கேஸ் நடந்தாலும் ஒரு சென்ஸ் சென்சேஷனால வெளியில எல்லாருக்கும் தெரியக்கூடிய மாதிரி ஒரு சம்பவம் நடந்தாலும் அந்த விஷயம் எப்படியா இருந்தாலும் ஹைகோர்ட்டுக்கு போயிடுது. காவல்துறையே கண்டுபிடிச்சு அதை சரி செஞ்சுட்டாங்க அப்படின்னு நம்ம எந்த கேஸுமே நீங்க வந்து வெளியில எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கேஸ் எடுத்து பாருங்க, எந்த கேஸுமே காவல்துறை வந்து கண்டுபிடிச்சு சரியான நடவடிக்கை எடுத்துட்டாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்படவே முடியல. அது ஹைகோர்ட்டுக்கு போய் ஹைகோர்ட் ஒரு உத்தரவை போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கேஸில் வந்து ஒரு எஸ்ஐடியோ இல்லை அதை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றியோ ஒரு உத்தரவு வந்து தான் அந்த கேஸில் நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கப்படுது. ஒவ்வொரு மரணத்துக்கும் நம்ம ஹைகோர்ட் போய் தான் ஜஸ்டிஸ் வாங்கணும் அப்படின்னா அதுக்கப்புறம் என்னத்துக்கு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் இருக்குது, எதுக்காக மேஜிஸ்ட்ரேட் இருக்காங்க, எதுக்காக காவல்துறை வந்து இதை இவ்வளோ மெனக்கிட்டு விசாரிக்கிறாங்க அப்படின்னே நமக்கு தெரியல. ஸோ இன்னைக்கு அந்த அப்பா அம்மா போகிறாங்க, இந்த விஷயத்தில் ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அப்பா அம்மா சந்தேகப்பட்டாங்கல்ல அந்த சிசிடிவி ஃபூட்டேஜை அழிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். அந்த சிசிடிவி ஃபூட்டேஜை செக்யூர் பண்ண வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பல வழக்குகளில் எந்த வழக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்காக வருதோ அந்த வழக்கில் வந்து சிசிடிவி ஒர்க் ஆகல, இல்லை சிசிடிவியோட வியூவில் வந்து அந்த சம்பவம் நடந்த இடம் வரல, இல்லை சிசிடிவியே அந்த இடத்த இல்லை அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. எக்ஸாம்பிள்னா அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ், அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளேயே அந்த ஏரியாவில் சிசிடிவி கவர் பண்ணல, வியூ இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸ்ரீமதி இதே மாதிரி ஸ்கூலில் நடந்த ஒரு சம்பவம் தான். ஸோ அங்கே அந்த சிசிடிவி மட்டும் ரெக்கார்ட் ஆகல, கரப்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ இப்போ இந்த வழக்கில் இந்த சிசிடிவி ஆதாரம் அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலே முக்கியமான ஆதாரம். அந்த ஆதாரத்தை அவங்க அழிக்காம இருக்கணும். அதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஹைகோர்ட் இதில் ஒரு உத்தரவை போடணும். ஸோ என்ன இந்த கேஸில் வந்து ஹைகோர்ட் இந்த கேஸை எப்படி ஃபார்வர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு இந்த கேஸை பற்றின டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன். இதை மாதிரி விஷயங்களை வந்து சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், என்னை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நான் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.